ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி ரசிகாவோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நாழி பேசிகிட்டு இருந்தேன். அதில் அவள் எனக்கு ஒரு விஷயம் சொன்னால் அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்றைக்கி அதை உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். எல்லா குழந்தைகளும் இந்த காலத்தில் இப்போ நன்னா படிக்கிறா, நன்னா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறா. என் குழந்தைகளும் அப்படி தான். சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம ஜெனரேஷனில் நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னு யோசித்து பார்க்கும்பொழுது எனக்கு வெக்கமாக இருந்தது ரசிகா சொல்லும்போது. ஏன்னா ரசிகா வந்து நான் சம்பாதிக்கிற பணத்தில் இன்னும் மேபி இன்னும் அனதர் 5 to 10 இயர்ஸில் ஒரு கணிசமான தொகை சேர்ந்துருக்கும். நான் தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு family fund அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து ரன் பண்ண போகிறேன். யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ அவெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேமிலிலேருந்து யாரெல்லாம் எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஒன்றுமே பண்ணலனாலும் பரவாயில்ல, அந்த ட்ரஸ்ட்டுக்கு நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருப்பேன். ஃபேமிலி ஃபண்டுனா என்னென்னா, அவ சொல்கிறா, நம்ம குடும்பத்தில் ஃபைனான்ஷியலி யாருக்காவது ஏற்றங்கள் தாழ்வுகள் இருக்கும் பொழுது, ஏற்றங்கள் இருக்கும்போது எல்லாருக்கும் நல்லா இருக்குது. அதே தாழ்ந்து போகும் பொழுது அவளுக்கே மற்ற உறவுகளோட சகஜமாக இருக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி யாருக்காவது டவுன்ஃபால் ஃபினான்ஷியலி இருந்தது அப்படின்னாக்கா அந்த குழந்தைகள் படிப்புக்கோ இல்லை அவளுடைய மற்ற மற்ற விஷயங்களுக்கோ, ஏன்னா பிஸ்னஸ்லாம் பண்ணுறா, திடீர்னு ஒரு இறக்கம் வர்றது சில பேருக்கு, சாஃப்ட்வேர்லலாம் இருக்கா திடீர்னு வேலை போகிறது சில பேருக்கு, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத வாழ்க்கையே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போது நம்ம குடும்பத்துலேருந்தே வாழ்க்கையில் ஒருத்தர் டக்குன்னு இறங்கிட்டா பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக, அப்போது அவளுக்கு இதுலேருந்து ஒரு கணிசமான தொகையை அவளுக்கு கொடுத்து உதவி பண்ணலாம். இன்னார் கொடுத்தாருன்னு இல்லாமல் இந்த ட்ரஸ்ட்லேருந்து கொடுத்தா அப்படிங்கும் பொழுது நான் தான் கொடுத்தேங்கிற மாதிரியும் இருக்காது. யார் வேணால் அது கொடுத்ததா இருக்கட்டும். நம்ம அப்படி ஒரு ஃபேமிலி ட்ரஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், நீ பார்த்துக்கிறியா அப்படின்னு கேட்டான். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அந்த குழந்தைகள் நல்லா படிக்கிறது, நல்லா சம்பாதிக்கிறது, எல்லாம் பண்ணுறதுகள், தனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம் இல்லையா? இந்த வயசில், இந்த சின்ன வயசில் 20s இருக்கிற குழந்தைகளுக்கு ஆசைக்கு பஞ்சமாவாக இருக்கும். ஆனால் இந்த குழந்தை இப்படி யோசிச்சுதே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயமும் சொன்னார் ரசிகா, அது எனக்கு இன்னும் பிடிச்சிருந்தது. யாராவது ஏறிட்டான்னாக்கா எப்படா பணம் சம்பாரிச்ச, ராத்திரி மகல்மா தூங்கவே மாட்டேங்கிறியாமே ஏண்டா அப்படின்னு யாரும் பெருசாக போய் கேட்கறதில்ல. ஆனால் பொருளாதார ரீதியாக இறங்கி எடுத்து சறுக்கு எடுத்து அப்படின்னா எனக்கு அப்போவே தெரியும், நீ இதெல்லாம் பண்ணியிருப்படா, ஆடம்பரம் உனக்கு ஆடம்பரண்டி அப்படின்னு குத்தி காமிக்கிறது, சொல்லி காமிக்கிறது. ரசிகா என்ன சொன்னால் அது ஆடம்பரமாகவே இருக்கலாம், இல்லை அத்தியாவசியமாகவும் இருக்கலாம். அது என்னவா இருந்தாலும் அவள் தாழ்ந்த நிலையில் இருக்கும்போது அதை சொல்லக்கூடாது, நம்ம கொடுத்து உதவிடணும். அவள் திருப்பி மேலே வந்ததுக்கப்புறம் அது சொல்லலாம், நீ அன்றைக்கி அப்படி பண்ணியே திருப்பி மேலே வந்துட்ட, திருப்பி அதே மிஸ்டேக்கை பண்ணாதேன்னு. அதை சொல்கிற உரிமை எப்போ இருக்கும்? இந்த மாதிரி ஃபேமிலி ஃபண்டுன்னு ஒன்று வச்சு அதுலேருந்து அவளுக்கு உதவி பண்ணுன்னா நம்மளுக்கு அந்த உரிமை இருக்கும். இது வந்து ஃபேமிலி ஃபண்டுன்னு வச்சு குடும்பத்துலேயே ஒருத்தன் திருடு போய் சொல்லி குடிகார ரம்மி ஆடுறவன் இப்படிலாம் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கா கொடுக்க முடியும்? அப்படி கிடையாது. ஜென்யூனாக டவுன்ஃபால் ஆற யாருக்காவது, யாருமே ஆகலை நம்ம குடும்பத்துலனா ரொம்ப சந்தோஷம். எங்கேயாவது யாராவது ஆயிட்டான்னா அவளுக்கு அது உதவியாக இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி ரசிகா டோல். என்னோடய சம்பளத்துலேருந்து அங்கே லண்டனில் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஒரு சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன், அதுக்கு கொஞ்சம் பணமும் நம்ம ஃபேமிலி ஃபண்டுன்னு கொஞ்சம் பணமும் நான் ஒதுக்கி வைக்கிறேன் இனிமேல் இப்போலேருந்து அப்படின்னு சொல்லி she told. எனக்கு இதை வந்து என் பொண்ணு பெருமைன்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்காக சொல்லலை, அப்படி இல்லை. என் பொண்ணு பெருமைன்னு எனக்கு மனசுக்கு படுறது, எனக்கு அது போகாதா, ஊருக்கு சொல்லிக்கணுமா? அப்படி கிடையாது. இது மாதிரி கேட்கும் பொழுது இது ஒரு ஐடியா தானே, நம்ம நம்ம குடும்பங்களில் நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றும் 5 வட்டிக்கும் 10 வட்டிக்கும் நகை அடகு வச்சு மீட்க முடியாமல் அது காண தொலைஞ்சு போய் வீடை மார்ட்கேஜ் பண்ணி அது போய் இத்தனை கஷ்டங்கள் பட வேண்டாம். இருக்கிறவா எல்லாரும் கொஞ்சம் போட்டு பண்ணி வச்சுக்கலாம். எஸ், அவள் திருப்பி நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அதை திருப்பி கொடுக்கணும். அது இந்த டேட்டுக்குள்ளே கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. அவள் எப்போ வராலோ அப்போ கொடுக்கணும் அந்த ட்ரஸ்ட்டுக்கு. முடிஞ்சால் வட்டியோடு கொடுக்கலாம், முடியலன்னா அசலை மட்டும் கொடுக்கலாம். கொடுத்தே ஆகணும் இந்த டயத்துக்குள்ளே, இல்லை கொடுத்தே ஆகணுங்கிற கண்டிஷனும் கிடையாது. ஏன்னா இன்கேஸ் அவளால் மேலேயே வர முடியல அப்படின்னாக்கா அவளை எப்படி நீங்கள் திருப்பி கேட்ப? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒன்று ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம் நடக்கும். குடும்ப உறவுகள் சந்திக்கும் பொழுது அது ரொம்ப அர்த்தமுள்ளதாக இருக்கும், மீனிங்ஃபுல் லைஃப் இருக்கும். இன்னொன்று, நமக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம மனுஷா இருக்கா அப்படின்னு இருக்கும்போது வெளி மனுஷா வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதோ, அன்னோன் நெகட்டிவ் சோர்சஸ்ட்டை நம்ம போய் ஏமாறுறதோ இதெல்லாம் இருக்காது. ஸோ எல்லா குடும்பங்களையும் இப்படி ஆரம்பித்தா என்ன? நமஸ்காரம்.